வணக்கம், உங்கள் மீனவன். இன்னைக்கு நம்ம கம்பெனி கிட்ட தான் நிற்கிறோம். உங்கள் மீனவன் பாருங்க, மூக்கையூர் வந்தாலே தொடக்கத்திலேயே நம்ம கம்பெனி தான் இருக்கும். இன்னைக்கு அதில் மீன் கடை வந்துக்கிட்டு கடைக்கான மீன் பேக்கிங் ஓடிக்கிட்டு இருக்கு. நாளைக்கு சண்டே வந்து நிறையா வெரைட்டியான சூப்பரான மீன்கள்லாம் வந்துக்கிட்டு பேக் பண்ணிக்கிட்டு இருக்கோம் நம்ம உங்கள் மீனவன் எல்லா கடைக்கும் கொண்டு வர்றதுக்கு. அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு ஒரு இன்னொரு சிறப்பும் இருக்குது. அதை என்னன்னு சொல்கிறேன்னா, நம்ம சேலத்தில் வந்து ஆல்ரெடி ஏற்கனவே உங்கள் மீனவன் ஒரு கடை இருக்குது. மக்கள் செம வரவேற்பு. அதனால அதை தொடர்ந்து ரெண்டாவதாக ஒரு உங்கள் மீனவன் கடை வந்துக்கிட்டு நம்ம திறக்கிறோம். அது எங்கன்னா அம்மாப்பேட்டையில் வந்துக்கிட்டு லேடிஸ் ஸ்கூல் அதுக்கு ஆப்போசிட்லேயே இருக்குது நம்ம அந்த உங்கள் மீனவன் கடை. அதுக்கு ஓப்பனிங்கான மீன்கள்லாம் நிறையா பேக்கிங் நடந்துக்கிட்டு இருக்கு. மெயினாக வந்து வர்றவங்களுக்கு வந்துக்கிட்டு நம்ம ஆஃபர் சூப்பராக பண்ணி கொடுக்குறோம். எப்போயுமே ஒரு ஆஃபர் கொடுத்தோம்னா ஏதாவது ஒரு மீன் ஆஃபர் கொடுப்போம். ஏதாவது ஒரு மீன் அரை கிலோவோ கால் கிலோவோ கொடுப்போம். ஆனால் ரெண்டு ஆஃபர் கொடுக்குறோம். ஒரு ஆஃபர் வந்து சூபார மீன் ஆஃபர் கொடுக்குறோம். இன்னொன்று வந்து வஞ்சர மீனுக்கு இணையான சுவையான அருமையான மீனை வந்துக்கிட்டு மசாலா தடவி கொடுக்குறோம். இந்த ரெண்டு ஆஃபர் வர்ற முதல்ல வர்ற 100 நபருக்கு கொடுக்குறோம். மறக்காம வந்துருங்க. வாங்க, உள்ள என்ன மீன் பேக்கிங் நடக்குன்னு பார்ப்போம். அதே மாதிரி அந்த கடை ஓப்பனிக்கு நாங்கள் வர்றோம். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வாங்க, உங்களுடைய சப்போர்ட் கொடுங்க. இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னு வைங்களேன், சேலத்தில் உங்கள் நண்பர் தான் உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம இப்போ வந்துக்கிட்டு மீன் என்ன நம்ம மீன் பேக்கிங் நடக்குன்னு பார்ப்போம். மெயினாக உங்களுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு காட்ட போகிற மீன் என்ன மீன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துக்கிட்டு நம்ம வந்து ஆப்பராக கொடுக்குன்னு சொன்னோம்ல, அது இந்த மீன் தான். பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு அப்படின்னு பாருங்க. அப்படி பார்க்கறதுக்கே பல பலன்னு சூப்பராக இருக்கும். இந்த மீன் வந்துட்டு ரொம்ப சுவையான மீன். எல்லாரும் மத்தி மீன் மத்தி மீன் சொல்லுவோம்ல, எங்க ஊர்ல மத்தி மீனை விட இந்த மீன் தான் அதிகமாக சாப்பிடுவாங்க. அந்த மீனை மக்களுக்கு கொடுக்கணும்னு நாங்கள் ஆசைப்பட்டு தான் இந்த மீனை ஆப்பராக உங்களுக்கு கொடுக்குறோம். அதுக்கப்புறம் வந்துக்கிட்டு அப்புறம் வந்துட்டு நான் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன், வஞ்சர மீனுக்கு இணையான ஒரு மீன் அப்படின்னு. அந்த மீனுடைய சைஸ் தான் நம்ம வந்துட்டு மசாலா தட்டி கொடுக்குறோம். அது வேற எந்த மீன் கிடையாது, கடவுரால். இந்த மீன் வந்து எவ்வளோ சூப்பரான மீனுன்னு இந்த மீனை சாப்பிட்டவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். சாப்பிடாதவங்க வந்து அது என்னன்னு தெரியாமல் குறை சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் இது ஒரு அருமையான ஒரு மீன். இந்த மீனில் அப்படியே அந்த ரவுண்டு பீஸு தான் உங்களுக்கு மசாலா தடவி ஆப்பரை நம்ம கொடுக்குறோம்.
நேற்று இந்த மீன் தான் சாப்பிட்டேன்.
எப்படி இருந்துச்சு?
வஞ்சரம் வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், இது கொஞ்சம் அதை விட இதாக இருக்கும். மற்றபடி டேஸ்ட்டு அதுக்கு ஈக்குவல், அதை விட அதிகமானே சொல்லலாம். அந்த அளவுக்கு இருக்கும்.
வஞ்சரம் வந்து திகட்டிட்டு அதிகமாக சாப்பிட முடியாது.
இது நல்லாவே சாப்பிடலாம்.
இதை வந்து நல்லாவே சாப்பிடலாம். அதுதான் காரணம். ஏன்னா ஒரு அதிகமான ஒரு தித்திப்பு பொருளை அதிகமாக சாப்பிட முடியாது, மூஞ்சில் அடிச்சிருந்தீங்க. ஆனால் ஒரு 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 லிமிட்டான நல்ல சுவையான பொருளை அளவுக்கு அதிகமாக சாப்பிடலாம்.
ஆனால் இது மூஞ்சில் அடிக்கலாம் இல்லை.
அந்த மாதிரி அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றது தான் இந்த கடவுரால். அப்புறம் வந்துக்கிட்டு பாருங்க, உங்களுக்கு இதுலேயே ரெண்டு நண்டு, இது சிப்பி நண்டு. இந்த நண்டை வந்துக்கிட்டு அப்படியே கிரேவி வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இந்த நண்டை வந்து கறியெல்லாம் தனியாக எடுத்து சாப்பிடக்கூடாது. அப்படியே கரும்பு சாறை புழிஞ்சு சக்கையை போடுவோம், அந்த மாதிரி இந்த நண்டை சவைச்சிட்டு அந்த சக்கையை மட்டும் தான் துப்பணும். இப்போ இந்த நண்டை நீங்கள் சாப்பிட்றீங்கன்னு வைங்களேன், கறியை நொங்கு மாதிரி எடுத்து சாப்பிடலாம். ஆனால் இந்த நண்டை வந்து சவைச்சு அப்படி சக்கை மாதிரி துப்பணும். ஆனால் ரொம்ப டேஸ்டான ஒரு நண்டு, சிப்பி நண்டுன்னு சொல்லுவாங்க, இதை பாரு நண்டுன்னு சொல்லுவாங்க. இன்னும் நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க, நிறைய விஷயம் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருப்பேன். இப்போ ட்ரெண்டிங்கில் உருட்டு உருட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த உருட்டை உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்க. இதுதான் அந்த உருட்டு. எங்கள் ஊரில் இதை உருட்டு நகரம்னு சொல்லுவாங்க. இந்த நகரம் வந்து நல்லா உருளையாக இருக்கிறதுனால அப்படியே ஒரு கட்டை வந்து உருட்டை கட்டை கட்டை இப்படி தான் இருக்குது, கட்டை மாதிரியே இருக்கும். அதனால இதை உருட்டு நகர்னு எங்கள் ஊரில் சொல்லுவாங்க. அப்புறம் வந்துட்டு பாருங்க, இதை வந்து மஞ்சவால் தடியன். இதுலயே கருப்பா இருந்தால் அதை எங்கள் ஊரில் மாவுலான்னு சொல்லுவாங்க. அந்த கறி மாவு மாதிரி நைஸாக இருக்கும். இந்த தடியனுடைய கறி வந்து கொஞ்சம் ஹார்டாக ரப்பா இருக்கும். அதனால இதை மஞ்சவால் தடியன்னு சொல்றாங்க. இப்போ ரெண்டுமே ரொம்ப டேஸ்டா இருக்கும். இந்த மீனை நம்மளால ஒரு வாரம் வரை வச்சு சாப்பிடலாம். ஆனால் மாவுலாவை 3 நாளைக்கு மேலே வச்சு சாப்பிட முடியாது. அவ்வளோதான் வித்தியாசம். இந்த மீன் அதிகமாக மாவுலா ஃபுல்லாக லோக்கல் மார்க்கெட்டில் மக்களுக்கு வரும். இந்த மாதிரி மஞ்சவால் தடியன் எல்லாமே ஃபாரின் எக்ஸ்போர்ட் ஆகும். அந்த ஃபாரின் எக்ஸ்போர்ட் ஆகிற மீன் தான் நம்ம கடைக்கு கொண்டு வந்து கொடுக்குறோம். இப்போ வந்து உங்கள்ட்ட ஒரு முரல் மீன் காமிக்க போறேன். இது வந்து கடல் மேல பறவை முரல்னு சொல்லுவாங்க. நீங்க அந்த ஒரு படம், ஹாலிவுட் படம் லைஃப் ஆஃப் பைன்னு சொல்லி ஒரு படம் பார்த்துருப்பீங்கல்ல, அந்த படத்துல போட்டுல பறந்து வந்து நிறைய மீன் வந்து அந்த போட்டுக்குள்ள விழும். அந்த படத்துல சிங்கம் கூட அந்த மீனை சாப்பிடும் தெரியுமா? அந்த பறவை முரல் இதுதான். இது தண்ணிக்கு மேல வந்து ரொம்ப தூரம் பறக்கும். இப்ப கடல்ல மீன் வந்து இறைச்சு பாயிறது ஒண்ணு எப்படின்னா, அது மூவிங்ல தண்ணிக்கு மேல இப்படி பாஞ்சு பாஞ்சு போகும், இது இயல்பு. ஆனா தண்ணிக்கு மேல தண்ணிக்குள்ள வாழ்ந்துகிட்டே தண்ணியில பறக்கிற ஒரு மீனுனா அது இந்த மீன் தான். அப்படியே சூப்பரா பறக்கும். இது கூட்டமா போகும்போது அதுக்குள்ள நம்ம போட்டை ஓட்டிக்கிட்டு போறோம்னு வைங்களேன், அப்படியே அப்படியே விரிஞ்சு பறந்து போகும். நைட் அந்த கடல் வியூவில் பார்க்கும்போது வேற லெவல்ல இருக்கும். அதை வந்து எத்தனை கோடி ரூபா கொடுத்தாலும் அந்த ரசனை நமக்கு கிடைக்கவே செய்யாது. அப்படி ஒரு பறவை முறையில் நம்ம இன்னைக்கு நம்ம கடைக்கு உங்கள் மீன்.
கடை கடை மாதிரி போடுங்க, அள்ளி போடுங்க, அள்ளி போடுங்க.
ரெண்டு பேரும் ரொம்ப வேகமாக இருக்கீங்களே. நேற்று.
கண்ணு செவந்தி வயிறு வரும்.
7600 கிடக்கு. ஏய், யார் யார் பாறை வரல? இங்க இரு, பாறை வரல, சுத்தமா வரலையா?
அள்ளி கொட்டுங்க.
ஒரு 5 கிலோ அடி. நம்ம புதுக்கடை உங்கள் மீனவன் சேலத்துல இரண்டாவது கடைக்கு வந்துகிட்டு சூப்பரான செம்பல அருமையான மீன் வருது. அப்படியே சுட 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 சொல்லுவோம்ல, அதே மாதிரி உசுரா வருது. வெள்ளனே வந்து வாங்கி தின்னுங்க. இதே மாதிரி செமையான மீன் வேணும்னா.
இது எந்த கடைக்கு போகுது? அப்படியா?
ஈரோடு 4.5, சரணம்பட்டி 4.
மீனை வந்துட்டு எங்க ஏரியாவில் ஐநேசியான்னு சொல்லுவாங்க. அப்புறம் கன்னியாகுமரி, அது நாகப்பட்டினம், சென்னை சைடுலாம் பரலா மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மீன் பாருங்க, பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு. இந்த மீன் வந்து ஒரு ரொம்ப கலர், மஞ்சள் கலர் அடிக்கும், பச்சை கலர் அடிக்கும், சிகப்பு கலர் அடிக்கும், பல வண்ணம் மாறும். இதை வந்து ஒரு கடல் பச்சோந்தினோட சொல்லலாம். இதோடைய தலைப்பகுதி எவ்வளோ இருக்கு, எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இந்த மீன் உயிரோட வரும்போது உண்மையிலேயே அவ்வளோ அழகா இருக்கும், சூப்பராக இருக்கும் இந்த மீன் உயிரோட வரும்போது. அதே மாதிரி இந்த மீன் கறி எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கோலா மீன் இருக்கு பார்த்தீங்களா, கோலா மீன் அந்த மாதிரி அந்த மீன் கறி மாதிரியே இருக்கும். நல்லா ரொம்ப டேஸ்டாக இருக்கும். நாளைக்கு நம்ம சேலம் கடைக்கு முழுச்சா மீன் வருதுன்னு சொல்றாங்க, பிரான் வருதுன்னு சொல்றாங்க, மத்தி மீன் வருதுன்னு சொல்றாங்க. பாருங்க, மத்தி மீன் வருதுன்னு சொல்றாங்க, வரி டைகர் பிரான் வருதுன்னு சொல்றாங்க, கிளைக்கா மீன் வருதுன்னு சொல்றாங்க. இன்னும் மற்றும் நிறைய வகை மீன்கள் வருது. இது எல்லாத்தையுமே வந்துக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு 40 வகைக்கு மேலேயான மீன்கள் தான் வருது. சூப்பராக வாங்கி சாப்பிடுங்க. கிடைக்கும் போது மக்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை தான் நான் எப்பவுமே சொல்லுவேன், நல்ல மீனை சாப்பிடுங்க, உடம்ப நல்ல ஆரோக்கியமாக வச்சுக்கிறீங்க. நம்ம வந்துட்டு எப்பவுமே நம்ம என்ன பண்ணுவோம், நல்ல மீன் சாப்பிடுவோம். பழைய மீனை சாப்பிட்டோம்னா ரொம்ப சீப்பாக கிடைக்கும். சீப்பாக கிடைக்குன்னு வாங்கி சாப்பிட்டுட்டு உடம்ப சீப்பாக்கி ஹாஸ்பிட்டலில் அந்த பணத்தை செலவழிக்கிறதுக்கு தரமான பொருளை தரமாக வாங்கி சாப்பிட்டு உடம்ப தரமாக வச்சுக்கிறலாம். அதுதான் நம்ம கொடுக்குற அட்வைஸு. வாங்க, இன்னும் என்னென்ன வருதுன்னு பார்ப்போம்.
அந்த லைன் உள்ள இருக்கு.
என்ன பரபரப்பா இருக்கீங்க? எந்த கடைக்கு போகுது இந்த மீன்?
மரியாஸ் கழுத்துல செயினை பத்தியா? கோல்டும் வெள்ளியும் கலந்தது.
பணம் நிறையா வந்துருச்சுல. இப்போ நீங்க எத்தனை அடிக்கு போறீங்க? எவ்வளோ எவ்வளோ மீன் போகுது?
ஒரு நிமிஷம் இடம் எழுதிக்கிறேன்.
எவ்வளோ தெரியுங்களா?
மொத்தம் 7 கிலோ போட்டுருக்காங்க. ஒரு 8 கடைக்கு பேக்கிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
8 கடைக்கு?
ஆமாம், நெருப்பாண்டுக்கிட்டு இருக்கேன். ஏதாவது மிஸ் ஆச்சுன்னா நம்ம தலை ஒன்று. இதை எல்லாமே
சேர்த்து எத்தனை குவான்டிட்டி, எவ்வளோ குவான்டிட்டி போகுது?
ஒரு 2 டன் அடிக்கும் தான்.
2 டன் கிட்ட.
ஆமாம், 7 கடைக்கு அடிக்கும். ஒரு கடைக்கு வந்து 400 கிலோ 300 கிலோ ஆவரேஜா. எல்லா வெரைட்டி மீன் போட்டாலும் புது கடைக்கு அதான் ஓடிக்கிட்டு இருக்கு.
சேலம் கடைக்கு என்ன பண்ணுறீங்களா? சேலம் புது கடைக்கு.
சேலம் ஒன்று.
அம்மாப்பேட்டை அம்மாப்பேட்டை
இந்த வேலை
எல்லாமே புது கடைக்கானே.
வெயிட்ட சொல்கிறான். சாப்பிட்றோம்ல.
போடலாம்.
ஒரு கடைக்கு வந்து ஒரு பாக்ஸ் 30 கிலோ ஆவரேஜா 400 கிலோக்கு எத்தனை பாக்ஸ் பார்த்துக்கோங்க. ஆச்சு. சூப்பர். போடு போடு. ஆனால் மீன் மீன் பண்ணுமா?
சரியான வீடியோ மிஸ் பண்ணிட்டீல.
எது?
அழகா அப்படி இப்படி நெளிச்சுக்கிட்டு இருந்தேன். உட்கார்ந்து வேலை பார்க்குறோம், எல்லாரும் நின்று வேலை பார்க்குறாங்க.
இது சூப்பர்.
அந்த ஏதோ ஒரு படத்துல சொல்லுவாங்களே, ஓனர் கூட நின்றுக்கிட்டு தான் வேலை பார்ப்பாரு, நான் படுத்துக்கிட்டே வேலை பார்ப்போம்ல அப்படின்னு சொன்ன மாதிரி நாங்கள் உட்காந்துட்டே வேலை பார்ப்போம். சூப்பர்.
கையில் வச்சிருக்கிறது எக்ஸ்போர்ட்டுக்கு போகிற ஸ்குட்டு. இதை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்படியே நல்லா க்ளீன் பண்ணிட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு தக்காளி, வெங்காயம், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்குட்டை கட் பண்ண ஸ்குட்டை உள்ளே போட்டு நல்லா கொஞ்ச நேரம் வேக விட்டு அதுலேருந்து கொஞ்சம் தண்ணி விடும். அதுக்கப்புறமா அப்படியே நல்லா ட்ரைன் ஆச்சு வச்சுங்க, செம்மையான தொக்கு ரெடி ஆயிரும். ஒரு தடவை ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சின்ன பிள்ளையிலேருந்து எல்லாருமே சாப்பிட்லாம். இது நம்ம எல்லா கடைக்குமே வருது. முடிஞ்சால் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதை பாருங்க, இதுதான் வஞ்சர மீன். நார்மல் சைஸ் 2.5 கிலோவில் இருக்கு. இப்போ நான் உங்களுக்கு என்ன மீன் கடை போகிறேன் பாருங்க. சைஸை பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்குன்னு.
நைட்டுக்குள்ள இப்படிதான் இருந்திருக்குமோ?
அது என்னமோ தெரியல. இது 2.5 கிலோ மீன், அது 25 கிலோ மீன். இது எங்கே போகுதுன்னா நம்ம சேலத்தில் ஞாயிற்றுக்கிழமை புது கடை ஓப்பன் பண்ணுறோம், அந்த கடை தான் போகுது. ஒரு ஸ்லைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தவாக்கல் பெரிய சைஸ் வரும். அப்படியே சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசு அளந்து கட்டுற பாருங்க. ஒரு ஸ்லைஸ், ஒரு ஜான் ஒரு ஜம்பை, அதே மாதிரி அந்த சைடு ஒரு ஜான் ஒரு ஜம்பை, அவ்வளோ பெருசு வரும்.
ஒரு ஸ்லைஸே 1 கிலோ வந்துருமே, அரை கிலோ வந்துரும்ல.
ஒரு டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு வஞ்சரத்தை கண்டிப்பாக டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். இதுதான் உண்மையிலே நெய் வஞ்சரம் அப்படின்னு சொல்லுவாங்க.
எடுத்தாச்சா?
எப்பா தூக்க முடியல, கை எப்படி ஆடுது பாருங்க. ஒரே மீன் எங்க ஹைட்ல இருக்கு, 5 அடி அந்த வளத்துல இருக்கு. முடியாது. புறா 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 புறா.
வாடா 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 வாடா.
கூனி நமக்கு எவ்வளோ போடலாம்? கூனி. ஆ, கூனி சின்னதா. ஆ சரி, எவ்வளோன்னு போடலாம். கூனி இருக்கா பயப்படாத. கட்டு போடவா? கட்டு போட்டுவா? எவ்வளோடா?
என்ன ஐஸ் எடுத்துட்டாங்க.